யாரா அது இந்நேரத்தில் பெல் அடிச்சுக்கிட்டு?
கொஞ்சமாக தண்ணி வச்சிருக்காரா? எவன் கூடனாலையும் குடித்தனக்கலாம், ஆனால் குடிகாரனோட மட்டும் குடித்தனமே இருக்கக்கூடாது. பாத்ரூம் போனால் தண்ணி ஊத்துறதே கிடையாது. மூணு நாளை வச்ச துணி இப்படியே இருக்கு துவைக்காம. பாரேன், ஒரு நாள் தூக்கி போட்டு மிதிக்க போறேன். கடவுளே, திருட்டு பயலுங்க, நம்பவே முடியாது. ஒரு சில்லறை காசையும் விடுறதில்ல. குறிப்பாக அஞ்சு ரூபாய் காயினை தூக்குறாப்புல. இப்படியே குடிச்சிட்டு படுங்கய்யா, நாடு உருப்பட்ட மாதிரி தான். வேறு படுத்துக்கிற ஸ்டைலை பார்த்தா சாயந்தரம் தான் எந்திரி போகிற போல. குடிகாரன் கதவை கூட மூடாம படுத்திருக்காங்க. உனக்கு இருக்குடி சாயங்காலம் கச்சேரி. போட்ட வேண்டிய கதவை பூட்டல, இதை பூட்டியிருக்கான் லூஸு. நாளையிலேருந்து வெளியே தான் படுக்கிற, வேறு வழியே இல்லை. அண்ணே ஒரு வாட்டர் பாக்கெட் ஒன்று கொடுண்ணே.
வாட்டர் பாக்கெட் இல்லப்பா, இருந்த ஒரு பாக்கெட்டை இந்த இப்பதான் அவர் வாங்கினாரு.
சரி, ஒரு வாட்டர் பாட்டில் ஒன்று கொடுண்ணே.
அது எவ்வளவு இது எவ்வளவு?
ரைட்டு, இவனமா? ம்,
காலங்காத்தால ஏப்பா வியாபாரத்தை கெடுக்கிற? போப்பா,
தேவையில்லாமல் பேசாதீங்கண்ணா. சில்லறை இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
பிரச்சனை பண்ணாதப்பா. உள்ளேயும் கேமரா இருக்கு, வெளியிலையும் கேமரா இருக்கு. பேசாம போயிடு, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். போ போ, இடத்த காலி பண்ணு.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சில்லறை இல்லைன்னு சொல்கிற நீலாம் போலீஸ் ஃபோன் பண்ணக்கூடாது. முறைப்படி நான் தான் ஃபோன் பண்ணோம்.
போ போ, போய் பண்ணு.
போயா, நல்லா நடத்துறீங்க வியாபாரத்தை. இது பாரு, காலையிலே ஒருத்தன் வாச தெளிச்சிட்டு இருக்கான். ஆஹா, பெருசு சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையும் கேமரா வச்சிருக்காங்க. வணக்கம் பாய், ஒரு பழம் ஒன்று கொடுங்க.
வாங்க தம்பி, கொடுத்துருவோம்.
எவ்வளோ பாய்?
அஞ்சு ரூபா.
சரி பாய், இந்தாங்க.
டேய் பார்த்துப்பா.
ஏய், ஓரம் அடிக்க மாட்டியா? வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டியா?
ஆ நானா நீயா? பா சே வரேன் பாய். அண்ணே டிஃபன் இருக்கா?
இப்போ எத்தனை மணி? பதினோரு மணி. நீ என்னப்பா இப்போ வந்து டிஃபன் கேட்குற?
என்ன பதினோரு மணியா?
மதியம் சாப்பாட்டு நேரம்.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
போ தம்பி.
அண்ணே ரீசார்ஜ் பண்ணணும்.
ஆ பண்ணலாம். ரெண்டாயிரூவாய்க்கு பண்ணணுமா?
அண்ணே நூறுரூபாய்க்குண்ணே.
நான் நூறுரூபாய்க்கு பண்ணால் பத்தொம்போது நூறுரூபா உங்களுக்கு திருப்பி தரணும். இப்படி இருக்கும்போது உங்களை மாதிரி நாலு பேர் வந்தால் என் நிலைமை முடியாது தம்பி.
இப்போ என்னண்ணா சொல்கிறீங்க முடிவா? Thanks.
சரி, நேரம்.
சில்லர் இல்லைன்னா போர்டு எழுதி போடு. யார் இது? ஆஹா, என்ன கொஞ்சம் கிட்ட வந்து அடிக்கிறது. தங்கம்,
என்ன தங்கம், இந்த இடத்துக்கு உன்னை எத்தனை மணிக்கு வர சொன்னேன்? வரவும் இல்ல, கால் பண்ணவும் இல்ல. என்ன நினைச்சிட்டு இருக்க?
நான் சொல்றது கொஞ்சம் கேளுமா.
நான் இப்ப எதுக்கு கால் பண்ணேன்னா என் மூஞ்சில முழிக்காதுன்னு சொல்றதுக்காக தான் கால் பண்ணேன். வை போன.
ஹேய் ஹலோ, கட் பண்ணிட்டாலே முதல்ல இந்த பியூட்டி பார்லரில் கொளுத்தணும். ச்சே, என்ன வாழ்க்கடா அது.
ஹாய், வாங்களேன், நான் ட்ராப் பண்ணுறேன்.
அடியாத்தி கூப்பிட்டோன்னா வரா. ஐ ஜாலி.
ஆஹா, இப்போ எந்த பக்கம் போகிறது? நமக்கு எந்த பக்கம் போனாலும் ஏழ்ரை தான். சரி, இந்த பக்கமே போவோம்.
தம்பி, இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்க, வீட்டில் வந்து கொடுப்போம்.
சரிங்கண்ணா.
தம்பி கொஞ்சம் நில்லுங்க, உங்ககிட்ட ரெண்டு நிமிஷம் பேசலாமா?
ஆ, இவன் யாரு?
தம்பி, Techno media C C T V camera இது எல்லாமே தமிழில் இருக்கும், வீட்டுக்கு பாதுகாப்பாக இருக்கும்.
சரி, இவர்கிட்ட கேட்டுற வேண்டியது தான்.
ஒன்று வாங்கி போடுங்க.
அண்ணா, எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சில்லறை கிடைக்குமா?
நாங்கள் credit card, debit card, cheque தான் வாங்குகிறோம்.
சரி, உங்கள் ஃபோன் கிடைக்குமா? ஒரு கால் பண்ணும்.
ஃபோன் தானே, பேசுங்க. இந்தாங்க.
Thanks.
Hello, யாரு?
தங்கம், நான் தான்.
உன்னைத்தான் ஃபோன் பண்ண வேணான்னு சொன்னல, போனை வை.
அப்படி சொல்கிறீ என் வெள்ளைக்குட்டி.
ஹலோ ஹலோ,
வண்டி எடுங்க.
என்ன பைக் சத்தம் கேட்குது? ரைட்டு, தலை முழிக்க வேண்டியது தான். ரொம்ப நன்றிண்ணா.
பரவாயில்ல தம்பி, இருங்க, கேமரா ஒன்று வாங்கிட்டு போங்க.
அண்ணா, எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பிரச்சனை இருக்குது. முதல்ல இப்போ வாங்குற மூடு இல்லை, புரிஞ்சுக்கோங்க.
அதென்ன ரெண்டாயிரம் பிரச்சனை?
காலையிலிருந்து குடிக்க ஒரு டம்ளர் தண்ணி கிடைக்கல. காசு இருக்குது, ஆனால் செலவு பண்ண முடியல. ஏன் ஒரு வாய் சாப்பிட முடியல. இப்போ உங்ககிட்ட ஃபோன் வாங்கி பேசினல்ல, அது வேற யாரும் இல்லை, என் லவ்வர் தான். விட்டுட்டு போயிட்டா. இதை விட வேலை இல்லை. இப்படி பல பிரச்சனை என் வாழ்க்கையில்.
அப்படியா? கவலை விடு தம்பி, நான் இருக்கேன், எல்லாம் பார்த்துக்கலாம். தம்பி தண்ணி கொடு.
முதல் தண்ணியை குடி.
ம்
நல்ல ஒரு வேலை இருக்கு. வண்டியில் உட்காரு, பேசிக்கிட்டே போகலாம்.
அண்ணே அது இல்லைண்ணே.
பாஸ்கர், எல்லாத்தையும் எடுத்துட்டு அலுவலகத்துக்கு வந்துருங்க, சேர்ந்து சாப்பிடலாம்.
ஓகே சார்.
சீக்கிரம் வந்துடுங்க.
சரிங்க சார்.
தம்பி, தண்ணி கேட்ட கொடுத்துட்டேன், சாப்பாடும் வாங்கி கொடுத்துட்டேன். உன் பிரச்சனை தான் என்ன?
அண்ணே, இந்த தொழிலுக்கு கண்டிப்பாக இங்கிலீஷில் நிறைய பேசணும். எனக்கு அவ்வளவா இங்கிலீஷில் பேச தெரியாது. ஸோ அதனால தான் கொஞ்சம் தயக்கமாக இருக்குது.
நீ பார்த்தீன்னா எனக்கே இங்கிலீஷில் வராது, தமிழ் மட்டும்தான் தெரியும். நான் வேலை தேடி அலையும் போது techno மீடியா சிசிடிவி கேமரா செயல்பாடுகள் அனைத்தும் தமிழே இருந்ததால அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தமிழ் மக்களுக்கு எடுத்து சொல்லி அதோட மக்களோட பாதுகாப்பை உணர வச்சு வியாபாரம் நல்லா பண்ண. நீயும் அதே மாதிரி எடுத்து சொல்லி நல்லா பண்ணலாமே.
அண்ணே, என் தாய்மொழியான தமிழில் techno மீடியா சிசி கேமராவின் தொழில்நுட்பம் அனைத்தும் இருக்குதுன்னா இதை விட வேறு என்னென்ன வேணும்? நான் உடனே வேலையில் சேர்ந்துடுறேண்ணே.
இந்த மன உறுதி தான் வேணும் தம்பி. வாழ்த்துக்கள்.
நன்றிண்ணே.
ம்.
டேய், நியூ ஆஃபீஸர் மேலே வரது கேமரால தெரியுது. நான் அப்புறம் பேசுறேன்.
வணக்கம், techno மீடியா.
வணக்கங்க, நான் தலைவாசல் விஜய் பேசுகிறேன்.
சொல்லுங்க சார்.
Techno மீடியா சிசிடிவி கேமராவுடைய தொழில்நுட்பம் எல்லாம் இப்போ தமிழில் வந்திருக்காமே.
ஆமாம் சார்.
என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார். இதை கண்டுபிடிச்ச தம்பி மதன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிடுங்க.
கண்டிப்பாக சார்.
அதுக்கப்புறம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த சிசிடிவி கேமரா செட் ஒன்று எனக்கு அனுப்பிடுங்க.
இதோ உடனே அனுப்பி வைக்கிறேன் சார்.
நன்றிங்க.
நன்றி.
உங்கள் முழுமையான பாதுகாப்பின் முன்னோடி techno மீடியா சிசிடிவி கேமரா. நவீன உலகில் முதல் முறையாக உற்பத்தி மொழி தமிழாக கொண்டு அனைத்து தொழில்நுட்ப செயல்பாடுகளும் படித்தவர்கள் முதல் பாமர மக்கள் வரை எளிமையான முறையில் நமது தாய்மொழியான தமிழில் உருவாக்கப்பட்டுள்ளது. Techno Media, your protection champion. Contact nine zero five nine one three two seven two seven. W W W dot tekno dot C C.